இந்த SIR படிவத்தை சரிவர பூர்த்தி செய்து கொடுக்க முடியாமல் போனால், அதில் கேட்கிற ஆவணங்களை சரியாக கொடுக்க முடியாமல் போனால் வாக்குரிமை போய்விடும் எனவும், பிறப்புரிமை இல்லை என்று சொல்லிவிடுவார்கள் எனவும், சொத்துக்களை எல்லாம் பிடுங்கிக் கொண்டு அகதிகளாக்கி விடுவார்கள் எனவும், அகதிகள் முகாமில்தான் குடியிருக்க வேண்டி வரும் எனவும் மக்கள் பலரும் சஞ்சலத்தில் உழன்று கொண்டிருக்கிறார்கள். இவ்வளவு காலம் இங்கு வாழ்ந்திருக்கிறோம், எத்தனை முறை ஓட்டு போட்டு இருக்கிறோம், சொத்துக்கள் வாங்கி வைத்திருக்கிறோம். இவ்வளவு இருந்தும் இந்த SIR காரணமாக அப்படியெல்லாம் அகதியாகி விடக்கூடியது நடக்குமா என்று என்னிடம் கேட்கிறார்கள். அப்படியெல்லாம் நடக்குமா நடக்காதா என்று இப்போது உறுதியாக எதுவும் கூற முடியாது. இந்த நாட்டில் இப்போது நிலவும் சூழ்நிலையில் ஒரு நாள் திடீரென்று 500 ரூபாய் 1000 ரூபாய் நோட்டுகள் செல்லாமல் போய் மக்கள் அவதிப்பட்டது போல் எதுவும் எப்போதும் நடக்கலாம். சரி அன்பர்களே, வாருங்கள் வீடியோக்குள் செல்வோம். அதற்கு முன்பாக இதுவரை புதுவிடியல் படைப்பகத்தின் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.